திருச்சி சூர்யா அவர்கள் கட்சியிலேருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து திமுக அண்ணாமலை அவர்கள் எந்த அளவு திட்டினாங்களோ, இப்போ வந்து நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய பல பேரோட ஆடியோக்களை ரிலீஸ் செஞ்சுட்டு இருக்கார் தொடர்ந்து. ஒருவேளை இதுவும் ஒரு மிஷின் பாலிடிக்ஸா, இது ஒரு பிளான்ட் பாலிடிக்ஸான்னு கேட்குறாங்க. அண்ணாமலைக்கும் திருச்சி சூர்யாவுக்கு சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி திருச்சி சூர்யா வெளியில வந்து நாம் தமிழரை டைரக்டா அடிச்சு நாம் தமிழரோட செல்வாக்கை சரிக்கிறதா அண்ணாமலை அவர்களோட திட்டமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு பிரதர்.
எப்படிங்க ஊர்ல 10 பேர் 10 அவதூறை பரப்புவாங்க, அவதூறை பரப்புவாங்க.
சரி,
இதுக்கு பாஜக பொறுப்பாகுமா? அண்ணாமலை அண்ணன் சூர்யா மூலமாக வந்து சூர்யா மூலமாக சீமானனை மிரட்டி சீமானனுடைய கட்சியை அப்படியே குறைத்து எதுக்கு? நாம் தமிழர் கட்சி அரசியலை பற்றி புட்டு புட்டு அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையா இருப்பாரு. 6 முறை 7 முறை ஆட்சி பண்ணவங்களே நடுங்கி போய் நிக்கிறாங்க இன்னைக்கு. இதுல நாம் தமிழர் கட்சியெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை.
அந்த சின்னம் பறி போனதுக்காக இருக்கட்டும், தொடர்ந்து நாம் தமிழர்ல விலகக்கூடிய இந்த சரிவுகளாக இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி திருச்சி சூர்யா அவர்களை வச்சு இந்த ஒரு டாஸ்க்கை பண்ணலைனாலுமே டைரக்ட் அட்டாக் இங்க இருந்து நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இவர் போய் கரெக்டான நேரத்தில் அப்ளை பண்ணியிருந்து கரெக்டா பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு சின்னம் கிடைச்சிருக்கும். இவர் எதையோ கோட்டை விட்டுட்டு அதுல வந்து பாஜக பண்ணிச்சு அண்ணாமலை பண்ணிட்டாருன்னு இவர் பண்றாரு இந்த அரசியலை. எங்களுக்கு எதிரியே வேறங்க. இன்னைக்கு நாங்க சண்டை போடுவது திமுகவுடையும் அதிமுகவுடையும். திமுக அதிமுகவுக்கு மக்களை சார்ந்து பேசுவதற்கோ மக்கள் நல விஷயங்களை பற்றி பேசி போராடுவதற்கோ இல்ல திமுக வந்து இன்னைக்கு மக்கள் நல விஷயங்களை நம்ம கேட்க போனா bjp குறை சொல்றதுக்கோ இந்த எந்த வட்டத்துக்குமே உங்களுக்கு தகுதி கிடையாது. இவங்க எல்லாம் இன்னைக்கு பேசி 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 தான் இன்னைக்கு என் மக்களை வந்து நம்ப வச்சு இன்னைக்கு மோசம் பண்றாங்க. நாங்கள் பேசி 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 எங்கள் மக்களை வாழ வைக்க முயற்சி பண்ணுவோம். இதுதான் என்னுடைய தாரகம்.
அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இத்தனாயிரம் கோடி சொத்து இருக்கு, அதுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு, என்கிட்ட அதுக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொல்றாருல பிரதர். இந்த விஷயங்களுக்கு பாஜகவை சார்ந்த யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது மீடியால வந்து ஒரு 4 விஷயம் பேசிட்டா அதெல்லாம் சரின்ற வாதத்துக்கு நீ வரக்கூடாது. ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, கட்சியுடைய கருத்தை ஒத்தி போகணும். நான் பாட்டு என் இஷ்டத்துக்கு இருப்பேன், நிர்வாகம் என்னை மதிக்கணும், நிர்வாகம் எனக்கு அடிப்பணியணும்னு நினைச்சா அது எந்த அளவு சாத்தியம்? நாங்க என்ன சொல்றோம், ஆதாரத்தை வெளியிடட்டும், என்னன்றதை சொல்லட்டும், பார்ப்போம். அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள் கட்சியில இருக்கிற வரை நல்ல கருத்தா சொல்றாரு. இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியே போனவனே சேர வாரி வீசுறாரு. அவர் பேசக்கூடிய கருத்தெல்லாம் அவருடைய சொந்த கருத்து, அதெல்லாம் 1% கூட எடுபடாது என்று தெரியும். இவ்வளவு ஆதாரம் இருக்குன்றாங்க, இவ்வளவு கொள்ளடிச்சாருன்றாங்க, இவ்வளவு பண்ணுன்றாங்க. அப்புறம் எது கட்சியில இருந்தாரு? அப்ப இவர் துணை போனாரா? நீங்க தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து நம்ம எல்லாம் தமிழ்நாட்டிலே இருக்கிறதுனாலதான் இந்த அழுக்கு அரசியலை தாண்டி ஒரு அற்புத அரசியல் பத்தியோட அருமை நமக்கு தெரியாம போகுது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜக இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் hariharan raja அவர்கள். வணக்கம் ஹரிஹரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ பிரதர், அதாவது மிஷன் பாலிடிக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மிஷன் பாலிடிக்ஸ் மீன்ஸ் கிடைக்கிற இடங்கள்ல அரசியல் பண்ணுறது. தவறான கருத்து இல்லை இது. அதாவது இப்போ அதிகமாக ஆன்லைன் யூசர்ஸ் இருக்காங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் போயிட்டு அரசியல் சொல்கிறது, அரசியல் கருத்துக்களை பகிர்கிறது.
இலக்கிய மன்றங்களா, அதுக்கு நம்ம கட்சியில் ஒரு ஆள் வச்சிருப்போம். இலக்கிய மன்றங்களை போய் நம்ம கட்சியோட கொள்கைகளை சொல்றது, ஒரு கட்சிக்கான ஃபில்ட்ரேஷன் நடக்கிறதுன்னு சொல்லி தனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற இடத்துல அரசியல் பண்றதை ஒரு மிஷன் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், இந்த 2024 தேர்தல் பிறகு நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னார். இப்போ தொடர்ந்து திருச்சி சூர்யா அவர்கள் கட்சியிலேருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து திமுக அண்ணாமலை அவர்கள் எந்த அளவு திட்டினாங்களோ, இப்போ வந்து நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய பல பேரோட ஆடியோக்களை ரிலீஸ் செஞ்சிட்டு இருக்கார் தொடர்ந்து. ஒருவேளை இதுவும் ஒரு மிஷின் பாலிடிக்ஸா, இது ஒரு பிளான்ட் பாலிடிக்ஸான்னு கேட்குறாங்க. அண்ணாமலைக்கும் திருச்சி சூர்யாவுக்கு சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி திருச்சி சூர்யா வெளியில வந்து நாம் தமிழரை டைரக்டா அடிச்சு நாம் தமிழரோட செல்வாக்கை சரிக்கிறதா அண்ணாமலை அவரோட திட்டமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு பிரதர்.
எப்படிங்க உங்களை டைரக்டர் ஆகலான்னு இருக்கேன். நல்ல ஒரு கதைகளை சூப்பராக சொல்கிறீங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உங்களை வச்சு நீங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க, சரிங்களா? ஹீரோலாம் பார்த்துருவோம். நான் சொல்கிறது பிரதர், நான் சொல்கிறது ஒரு விஷயம் பிரதர், யோசிச்செல்லாம் சொல்ல பிரதர், இது ரொம்ப இயல்பான விஷயம்.
யோசிச்சுட்டா பதில் சொல்லலாம் பிரதர்.
ஊரில் 10 பேர் 10 அவதூறை பரப்புவாங்க, அவதூறை பரப்புவாங்க.
சரி,
இதுக்கு பாஜக பொறுப்பாகுமா? அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள் பாஜக உறுப்பினரா? அவர் ஏதோ ஒரு அலிகேஷன் கிரியேட் பண்றாருன்னா அண்ணாமலை அண்ணன் சூர்யா மூலமாக வந்து சூர்யா மூலமாக சீமானனை மிரட்டி சீமானனுடைய கட்சியை அப்படியே குறைத்து, எதுக்கு? எங்களுக்கு வாய் இல்லையா? எங்களுக்கு கொள்கை இல்லையா? நாம் தமிழர் கட்சி பேசுறதுக்கு விஷயம் இல்லையா எங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி அரசியலை பற்றி புட்டு புட்டு அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையா இருப்பாரு. 6 முறை 7 முறை ஆட்சி பண்ணவங்களே நடுங்கி போய் நிற்கிறாங்க இன்னைக்கு. இதுல நாம் தமிழர் கட்சியெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நாங்கள் சொல்வது ஒரு விஷயம்தான், நாம் தமிழர் கட்சி அரசியலை பற்றி பேசுவதற்கு எங்கள் தலைவர்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. கடைகோடி தொண்டனானிய நானே 10 விஷயம் பேசுவேன் நாம் தமிழர் கட்சி பற்றி.
இப்பதான் சொல்றாங்களே பிரதர்.
அதனால திருச்சி சூர்யானனை வந்து இது ஒரு இதுவாக வச்சு ஒவ்வொருத்தருக்கும் டாஸ்க் கொடுத்து வெளிக்கட்சியை குழப்பக்கூடிய எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அண்ணாமலை அண்ணன் ரொம்ப ஜெனரஸான ரொம்ப ஜென்டில்மேன், நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுலாம் கிடையாது. அவர் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து சொன்னார், அண்ணன் சீமான் பெற்ற வெற்றிக்கு வாழ்த்துக்கள் என்று வாழ்த்து சொன்ன கட்சி நாங்க. அதனால இவர் பரப்பக்கூடிய அவதூறுகளுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. கட்சி ரீதியாக தர்க்கம் பண்ணக்கூடிய வாதம், தர்க்கம் பண்ணக்கூடிய விஷயங்கள் பாஜக காட்டக்கிட்ட இருக்கு. இதுக்கு நாங்கள் இன்னொரு ஆளெல்லாம் வந்து நாங்கள் பே பண்ணி பேச வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி.
இப்போ பிரதர், வளர்ந்து வரக்கூடிய கட்சி அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கியிருக்கு இப்போ பாஜக. அதே நேரம் 2021 அந்த தேர்தலில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்து வந்த மூணாவது கட்சியாக நாம் தமிழர் ஒரு பக்கம் பேர் வாங்குச்சு. அதுக்கப்புறம் கடந்த நிறைய நிகழ்வுகளால இதே அளவு பேசி இதே அளவு மீடியாவோட அட்டென்ஷன் அந்த சீமானோட கட்சிகள் வந்து வாக்குகள் அதிகமாகலை. அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்தது. என்ன உங்களோட சின்னத்தை பிரச்சனை, அதுக்கெல்லாம் அவர் டைரெக்டாகவே அட்டாக் சொன்னார். அண்ணாமலை தான் வந்து என் சின்னம் போனதுக்கான காரணமே அவர் தான், பிடுங்கினதே அவர் தான், அவரே வந்து பேட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அந்த சின்னம் பறி போனதுக்காக இருக்கட்டும், தொடர்ந்து நாம் தமிழரில் விலகக்கூடிய இந்த சரிவுகளாக இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி திருச்சி சூர்யா அவர்களை வச்சு இந்த ஒரு டாஸ்க்கை பண்ணலைனாலுமே டைரக்ட் அட்டாக் இங்கேருந்து நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி
அதாவது சின்னம் போனதுக்கு காரணம் என்ன? அதற்கு புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காரு. எங்க எலெக்ஷன் கமிஷன் எங்க கையில இருக்கா?
ரிஜிஸ்டர் பண்ணார்ல.
எலெக்ஷன் கமிஷன் அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன், நீங்க அதை வந்து தலையிடக்கூடாது. நம்ம கூட பாரதிய ஜனதா கட்சி சொல்வது ஒரு விஷயம் தான். இவர் போய் கரெக்டான நேரத்தில் அப்ளை பண்ணியிருந்து கரெக்டாக பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு சின்னம் கிடைச்சிருக்கும். இவர் எதையோ கோட்டை விட்டுட்டு அதில் வந்து பாஜக பண்ணிடுச்சு, அண்ணாமலை பண்ணிட்டாருன்னு இவர் பண்றாரு இந்த அரசியலை. இவர் அண்ணாமலை பழியை போட்டு, யாரு எங்க அண்ணாமலை பழியை போட்டு இவர் வந்து இங்க சேஃப் கேம் ஆடுறாரே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் எங்களுக்கு எதிரியே வேறங்க.
ம், ம்.
இன்னைக்கு நாங்க சண்டை போடுவது திமுகவுடையும் அதிமுகவுடையும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எங்களை போன்று வளர்ந்து வரக்கூடிய கட்சி. இன்னைக்கு அவங்களும் பல இளைஞர்களை பார்க்குறாங்க, பல கருத்துக்களை சொல்றாங்க. எங்களுக்கு அதெல்லாம் முரண்பாடே கிடையாது.
உங்களோட ஈக்குவலான ஆப்போனண்டா நீங்க பார்க்கலையா நாம் தமிழர்?
அது எப்படிங்க, அது எப்படிங்க?
ம்.
நல்லா யோசிங்க. மத்தியில் நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம். இன்னைக்கு பல்வேறு மாநிலத்தில் நாங்கள் சிட்டிங் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம்.
தமிழகத்துல பிரதர், தமிழகத்துல.
கட்டாயம் வருவோம் பிரதர். எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிருக்கோம் சொல்லுங்க? எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிருக்கோம்?
தனிச்சு எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
12% வாங்கியிருக்கோம்.
தனிச்சு பிரதர்.
ஆமாம், 12% வாங்கி. தனிச்சுன்னா புரியல எனக்கு. தனிச்சுன்னா என்ன சொல்ல வரீங்க?
கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் எல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
அடே ஆஹா ஆஹா, திமுக கேட்பீங்களா?
இல்ல சந்தேகமாவே கேட்கிறேன். நாம பேசுற நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும், திமுக நம்ம போகவே தேவையில்ல.
தெளிவா இருக்கீங்க அப்பா.
ஆமா.
அதாவது உங்களை ஊப்பியா பாக்குறதா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னா தெளிவா இருக்கீங்க. நான் கேட்பது ஒண்ணுதான், கூட்டணி கட்சின்றதை பொறுத்தவரை கிவ் அண்ட் டேக் தான். இப்போ பாமகவோட வாக்கு என்னன்னு சொல்ல முடியுமா உங்களால? எங்க வாக்கு அவங்களுக்கு போயிருக்காதா? எல்லாமே ஒரு கிவ் அண்ட் டேக் தான் பிரதர். இப்போ பாமக வாக்குகளும் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி வாக்குகள் வந்து தான் நாங்கள் இந்த அளவு ஓட்டு வாங்குறோம்னு நினைக்கிறீங்க நீங்க. அதெல்லாம் நினைச்சீங்கன்னா நீங்களும் பாவம் அண்ணன் ஸ்டாலின் வீட்டு பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பேசுறீங்க, அது ரொம்ப தவறு. நாங்கள் வளர்ந்திருப்பது உண்மை.
ம்.
ஒருத்தருடைய வளர்ச்சியை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ நாம் தமிழ் வளர்ச்சியை நாங்கள் ஒத்துக்கிறோமா இல்லையா? 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க, ஒத்துக்கிட்டோமா இல்லையா? வாழ்த்து சொன்னோமா இல்லையா? அதுதான் ஒரு அரசியல் நாகரிகம், அதுதான் ஒரு அரசியல் ஓட்டம். அதை விட்டுட்டு வயிற்றுல வாயிலும் திமுக அதிமுக போல நீங்கள் அடிச்சுக்காதீங்க.
இப்ப பிரதர்,
நாங்கள் 12% ஓட்டு வாங்குறது உண்மை.
இப்ப பாஜகவோட வளர்ச்சியை ஒத்துக்கிட்டனால தானே பிரதர் இவ்வளவு பெரிய ஹெல்த்தி கான்வர்சேஷன் போகுது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு விஷயம் வந்து ஒத்துக்கலை அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? நீங்க முதல்ல சொன்ன மாதிரி தான் சாமிநாதன் என்ன பதில் சொன்னாரு?
சாமிநாதன் பிரச்சனை இருக்கதான் செய்யும்.
தமிழ்நாடு எந்த நிலையில போகுது அப்படின்னு அமைச்சர் சுவாமிநாதன் கேட்டப்ப
ஆமா, பட்டும் படாமலும்.
தொட்டும் தொடாமலும் அவர் அப்படி போயிடுறாரா? அது மாதிரி தான் இப்போ வளர்ச்சி இல்லாத பட்சத்துக்கு நம்மளும் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும், நீங்க எப்படி இப்போ ஒரு சில கட்சிகளை தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் போறீங்களோ, சமூக ஊடகங்களும் சரி தமிழக ஊடகங்களும் சரி பட்டும் படாமலும் போன காலங்கள்லாம் இருக்கு. அது மாதிரி போயிருக்கும். அதனால தான் கேட்குறேன், நீங்க ஈக்குவலா ஆப்போனட்டா ஏன் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு.
சார், நாங்க யாரையுமே எதிரியாக பார்ப்பது இல்லை.
ம்.
இன்னைக்கு எங்களை பொறுத்தவரை யார் எங்க ஆட்சி பண்ணியிருக்கா, யாரால தமிழ்நாடு ஒரு குட்டிச்சோறு ஆயிருக்கு, யாரால மக்கள்லாம் இப்படி பரித்தவித்து நிற்கிறாங்க, எந்த வளர்ச்சியுமே இல்லாம நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அதை பண்ணேன் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு போஸ்ட் அடிக்கிறாங்க, பேனர் அடிக்கிறாங்க.
சரி. ம்.
யூடியூப்பை திறந்தீங்கன்னா இவங்க விளம்பரம் தான், விளம்பர ஆட்சியாக இருக்குது.
ம்.
என்னடா மக்களுக்கு எந்த விவரமும் இல்லாமல் இருக்கே அப்படின்றத என்னோட விஷயமே தவிர, ஆட்சியாளர்களிடையே, அதாவது முன்னால் ஆண்டவங்க இன்னைக்கு ஆள்றவங்களை கேள்வி கேட்பதோ லாஜிக் உண்டு.
சரி.
நாம் தமிழர் கட்சியை நம்ம எதுக்கு டார்கெட் பண்ணணும்? எங்களை பொறுத்தவரை ஒரு மக்கள் சக்தியாக உருவெடுத்தால் யாரையும் வரவேற்க தயார், எங்களுக்கு எந்த பயமும் இல்லை.
ம். ம்.
இதே போன்ற அண்ணன் விஜய் வருவாருன்னு சொல்லும் போது எங்களை இதே மாதிரி எதிர்பார்த்தாங்க. எங்க அவர் வந்து அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் ஏங்க, என் தலைவன் தரையிலிருந்து உருவாகிய தலைவன், தரையிலிருந்து கதாநாயகனாக மக்கள் மனதில் இன்னைக்கு சிம்மாசனம் விட்டு உட்காந்துருக்காரு.
ம்.
எங்களுக்கு என்ன பயம் இருக்கு? விஜய் என்ன வந்தா என்ன, யார் வந்தா என்ன? அதை தான் நாங்களும் சொன்னோம். யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை, அதில் சீமானவர்கள் விதிவிலக்கு இல்லை, அவருடைய சக்தியை நாங்கள் வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களை குறை சொல்லி அவங்க வந்து லைம்லைட் எதிர்பார்க்குறாங்க, சந்தோஷம்.
ம். ம்.
எங்களால் பல பேர் இன்னைக்கு பூவா சாப்பிட்றாங்க, சந்தோஷம் தான், அதையும் நாங்கள் வரவேற்கிறோம். எல்லா விஷயங்களையும் பிரதர், எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரே கண்ணோட்டம், மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ பிரதர் இதுல ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரங்களில் நிறைய அரசியல் நிகழ்வுகள் மக்களை பாதிக்கிற விதம் நடந்தது. அதில் ஒன்று தான் அந்த மின் கட்டண உயர்வு. அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா காவேரி இஷ்யூன்னு ஒன்று போச்சு. இப்போ வந்து என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை சொல்லும் போதே ஒரு அலிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது தொடர்ந்து இப்போ திமுகனால நிறைய சொல்லுவாங்க, ஊழல், திராவிட மாடல்னு சொல்லி ஏமாத்துறது, அதிமுக அமைச்சர்கள் இவ்வளோ கொள்ளையடிச்சாங்க, நாம் தமிழர் இப்படி இருக்குன்னு ஒரு கட்சியை நெகட்டிவாக பேசினாலே அவங்களுக்கு வந்து டார்கெட்டாக ஒரு சில விஷயம்லாம் பாண்டா இருக்கும். அண்ணாமலை அவர்கள் அலிகேஷன் சொல்லும் போதே முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மேடைகளில் எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, I proud be a Kannadiga, Kaveri issue நோடில்லா அப்படின்ற ஒரு விஷயம் பேசினாரு அப்படின்னு.
ம் ம் ம்
காவேரி இஷ்யூ வர்றப்பெல்லாம் அண்ணாமலை அவர்கள் எதுக்கு தமிழகத்துக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல.
நீங்கள் சப்போர்ட்டாக பேசுறது எங்கே பார்த்தீங்க?
ம்.
நான் இப்போ சப்போர்ட்டாக பேசுன வீடியோ காமிச்சிட்டா விவாதம் முடிச்சுப்போமா? அதாவது திமுக காரங்க அதிமுக காரங்க போல பேசக்கூடாது. காவேரியை பொறுத்தவரை அண்ணன் புரட்சிலைஞர் அண்ணாமலையோட ஸ்டாண்டு, பாஜகவோட ஸ்டாண்டு, தமிழகத்திற்கு தர வேண்டியதை தந்துத்தான் ஆகணும்.
ம். ம்.
நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், இதே கேள்வியை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். காரணம், கர்நாடகாவில் ஆளுங்கட்சி யாரு? யாரு?
காங்கிரஸ்
காங்கிரஸ். இவங்களுக்கு என்ன கட்சி? அவங்க கூட்டணியில உறவு கட்சி.
கூட்டணி கட்சி. ம்.
இது கூட்டணி, இது உறவு, உறவு கட்சியா இருக்காங்க. ஆமா இல்லையா? நீங்க கேட்டு வாங்கி தரதை விட்டுட்டு அண்ணன் செல்வ பெருந்தகை இன்னைக்கு bjp பத்தி எதையாவது ஒரு பேசுறாரு. எனக்கே ஒரே என்னடா இது அண்ணன் இப்படி பேசுறாரு. அண்ணாமலை பேசட்டும், எங்கள் கட்சி லைவ் வரட்டும், நான் முதலமைச்சர்.
ம்.
இந்த கருணாசன படத்துல நான் அம்பானியாவேன் அம்பானியாவேன்னு வர அந்த கதையா இன்னைக்கு காங்கிரஸ் ஏதோ ஒரு வித்தைகளை ட்ரை பண்ணுது. இதையெல்லாம் நீங்க விட்டுற சொல்லுங்க. காவேரியில் தண்ணி வாங்கி கொடுத்து பேர் வாங்க சொல்லுங்க, முதலமைச்சரை பேசி பேர் வாங்க சொல்லுங்க, மக்களான விஷயங்களை பேசி பேர் வாங்க சொல்லுங்க.
ம்.
இதையெல்லாம் விட்டுட்டு
எங்க பிரதர் இதெல்லாம் தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? இவங்களாம் ஏன் இதை வாங்கி தர மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று இல்லை. ஏன்னா தொடர்ந்து இவங்க சொன்னதெல்லாம் சரி.
பிரதர், நான் வந்தது கமிஷன் வாங்குறதுக்கு, நான் வந்தது புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கு, நான் வந்தது திருடுறதுக்கு, நான் வந்தது பொய் சொல்றதுக்கு, நான் வந்தது எதுக்கு? மக்களை நடுத்தரு கொண்டு வர்றதுக்கு, நான் வந்தது என் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைச்சதுக்கு. நான் வந்த நோக்கம் வேற. நீங்க என்ன போய் அது ஏன் நடக்கல, இது ஏன் நடக்கலன்னா தலைவர் குழப்பமாயிடுறாரு. இன்னைக்கு அம்மா உணவகத்துக்கு போறாரு, அது ஷார்ட் அப்படின்றாரு. பாத்தீங்களா இல்லையா? அவ்வளோதான் இவரோட இதுவே. புரியுதுங்களா? நான் பேசும்போது பாருங்க, அந்த கேமராமேன் பிரதருக்கு விக்கல் வருது, அவராலே முடியல. ஐயோ என்னையா இந்த திமுக என்ன இவ்வளோ சொல்றாரு?
நேற்று பார்த்து எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க.
லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. இவங்களை பொறுத்தவரை பிரதர்,
நமக்கே தெரியும் அந்த சாப்பாடுங்கிறது அம்மா உணவகத்துல சமைச்ச உணவு இல்லைன்றது நமக்கு தெரியும்.
அன்று நடந்தது அது உண்மை.
ம்.
பார்த்தீங்களா? நான் சந்தோஷம். இதுவரை உங்களை ஊப்பியாக பார்த்தேன், இப்போ உண்மையான வாதியாக உண்மையான பேச்சை பேச நான் பார்க்குறேன்.
<laughs>
நான் தப்பு பண்ணும்போது கலாய்க்கிறல்ல உங்களை, இப்போ உண்மையை சொல்லும்போது ரசிக்கிறவங்களை உண்மையாலே ஐ அட்மயர்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சொல்றது ஒரு விஷயம்தான், புரட்சிலைஞர் அண்ணாமலையார் காவேரி பிரச்சனையில தமிழகத்தின் பக்கம் தான் நிற்கிறாரு.
ம்.
இன்னொன்று, இந்த கன்னட நோடு இல்ல, தமிழ்நாடு காவேரி நோடில்லா இல்லான்றீங்க.
காவிரி இஷ்யூ நோடிலா.
நான் சொல்வது ஒரு விஷயம் தான். ஒரு எமோஷன்ல பிரதர், இப்போ நீங்க இருக்கீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ரொம்ப வருஷமா இருக்கீங்க, அங்கிருந்து ரிலீவ் ஆகுறீங்க, நீங்க என்ன பேசுவீங்க?
சரி. இங்கேருந்து போற கஷ்டமா இருக்கு.
ஆ ரைட்டு, ஆ ரைட்டு, ஆ ரைட்டு, வேற கொஞ்சம் பெருமையா சொல்வீங்களா?
இங்க இருந்த வரையும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். உங்களுக்கு எப்ப எது வேணாலும் என்னை கேளுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் பிரதர். ம்.
நான் இப்படி இருந்தேன், என் முதலாளி இப்படி இருந்தார்.
ஆ. ம்.
ஒரு எமோஷனை நம்ம பேசக்கூடிய விஷயம் தான் அது.
ம்.
அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்போ திமுக காரங்க பேசுறதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பேசினா இந்த விவாதம் 2 நாளைக்கு போகும். கேமராமேன் தூங்கி எழுந்துச்சு மறுநாள் பார்த்தா ஓடிட்டே இருக்கும்.
<laughs> கண்டிப்பா பிரதர்.
புரியுதுங்களா? அந்த லெவலுக்கு இன்னைக்கு இருக்கு. திமுக அதிமுகவுக்கு மக்களை சார்ந்து பேசுவதற்கோ, மக்கள் நல விஷயங்களை பற்றி பேசி போராடுவதற்கோ, இல்லை திமுக வந்து இன்னைக்கு மக்கள் நல விஷயங்களை நம்ம கேட்க போனா bjp குறை சொல்றதுக்கோ, இந்த எந்த வட்டத்துக்குமே உங்களுக்கு தகுதி கிடையாது.
ம்.
இவங்களை பொறுத்தவரை இருந்து சுரண்டி எங்களை எல்லாம் இன்னைக்கு கொண்டு வந்து நடுத்தர நிப்பாட்டினது போதும். இது வந்து மாற்றத்துக்கான காலம். அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் விளம்பரத்தை மாதிரி சொல்றேன், இது எங்க காலம் அப்படின்னு லேடிஸ் சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி சத்தியமா இது பாஜக காலம், இது ஒண்ணுமே செய்ய முடியாது. இவங்களை எல்லாம் ஓட வைப்பதுதான் எங்களோட எண்ண ஓட்டம். அது நிச்சயம் நடக்கும்.
ம்.
மக்களிடையே டெய்லியுமே சொல்லுவோம். நம்ம வீட்டில் நம்ம தம்பியோ நம்ம அண்ணனோ சம்டைம்ஸ் பேச கேட்க மாட்டாங்க, அதனால நம்ம ஒதுக்கிடுவோமா? அது போலதான் என் மக்கள் அவருடைய பேசி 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 தான் இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசி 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 தான் இன்னைக்கு என் மக்களை வந்து நம்ப வச்சு இன்னைக்கு மோசம் பண்றாங்க. நாங்கள் பேசி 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 எங்கள் மக்களை வாழ வைக்க முயற்சி பண்ணுவோம்.
ம்.
இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம்.
இப்போ பிரதர் கரண்ட்டாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். உங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட படுகொலை. இந்த படுகொலையில பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நாளுக்கு நாள் ஒரு ஒரு ஆள் அதிகரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலை அப்படிங்கிறவங்க உள்ள வந்தோன்னா, அதாவது பாஜகவை சார்ந்த அஞ்சலை அப்படிங்கிறவங்க உள்ள வந்தோன்னே தான் இது அதிகமாக பேசுகிறாங்க. நம்ம ஒரு பக்கம் சொல்கிறோம் காங்கிரஸ்லேருந்து ஆள் இருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ்லேயும் ஆள் இருக்கு, இன்னொரு பக்கம் திமுகல ஆள் இருக்கு, அதிமுகலேருந்து மலர்கொடியும் வந்தாங்க. எதுக்கு அஞ்சலையை பேசுறீங்க அப்படின்றப்போ தான் இன்னொரு டேக்கையும் எடுத்து வைக்கிறாங்க. இதை தான் அப்பயே சொன்னாங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, சமூக விரோதிகள் கூடும் இடமாக வந்து பாஜக அமைஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ அஞ்சலை மீது வந்து இந்த பாஜகவில் சேர்றதுக்கு முன்னாடியே அவங்க மீது பல அலிகேஷன்ஸ் இருந்தது. அதை கூட வெரிஃபிகேஷன் பண்ணாமல் கட்சியில் சேர்த்தாங்க. அதை சேர்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் இல்லை. திரும்ப வந்தப்போ அந்த ஃபில்டரேஷன் பண்ணுறப்ப கூட இந்த ஃபில்டர் அவுட் பண்ணாமல் இருந்தாரான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல பிரதர். ம்.
அதாவது இதில் திமுக காரங்க இருந்தாங்க, அதில் தமாக காரங்க இருந்தாங்க, அதில் அதிமுக.
ம்.
இந்த வாதத்துக்குள்ளே போகவே நான் விரும்பலை.
சரி.
தவறு யார் செய்தாலும் அதற்கு தண்டனை பெற்றே தீர வேண்டும், அதற்கு அவங்க தண்டிக்கப்பட்டே தீர வேண்டும்.
ம். ம்.
இதுதான் எங்களோட வாதம்.
ம்.
நாங்கள் என் கட்சிக்காரங்க ஜால்ரா அடிக்கவும் விரும்பல, எதிர்கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு அவங்கள விமர்சிக்கவும் விரும்பல.
ம். விமர்சிக்கவும் விரும்பல. ம்.
காரணம், இது ஒரு பெரிய பயங்கரவாத செயல்.
ம்.
நீங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு படு பயங்கரமாக கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதற்கு பாஜக மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவித்திருக்குது. அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அது தேவை என்பதில் நாங்களும் ரொம்ப கங்கணம் கட்டி இருக்கிறோம். ஒரே விஷயம்தான், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன விஷயம் என்பது நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு பிரதர் ஒரு தப்பு பண்றாங்க பிரதர் ஒருத்தவங்க. இப்போ நீங்களோ சரி இல்லை நானும் சரி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், நாளைக்கு ஒரு இயக்கத்தை சேர போகிறோம், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ம். சரி. ம்.
என்னங்க இது அடுத்தடுத்து பார்க்க போயிடுவீங்க.
ஒருத்தர் தப்பாக இருந்து மனம் திருந்தி வரும்பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயக்கமாக எல்லா இயக்கங்களும் இருக்கும். அதில் பாஜகவும் விதிவிலக்கு இல்லை.
ம்.
ஆனால் அதே நபர் மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்யும் பொழுது அவர்களை வச்சுக்கிட்டு என்டர்டைன் பண்றது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அவங்க பேசுறதுக்கு முட்டு கொடுக்கறது, இதெல்லாம் பாஜகவுடைய வேலை இல்லை.
ம்.
அவங்களை உடனடியாக நீக்குவோம். நீங்க சொன்ன லேடியும் உடனடியாக கட்சியோடு நீக்கப்பட்டாங்க.
ஆமா.
அதை பற்றி நான் விவாதிக்க தயாராகவே இல்லை.
ம்.
அவர்களை நீக்கிய செய்தி என்பதை மட்டும் நான் பகிர்றேன். அவங்களை நீக்கியாச்சு. இது போன்று யாரு இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டியில இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் சும்மா விடாது பாஜக. இன்னைக்கு சாட்டை எடுத்து அண்ணன் சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்காரு, புரியுதுங்களா? அதுல என் கட்சியா இருந்தாலும் சரி, வெளிக்கட்சியா இருந்தாலும் சரி, தவறு யார் செய்தாலும் தண்டிக்கப்பட்டே தீரணும், சரிங்களா? அதை மட்டும் தெரிவிச்சு
இப்போ பிரதர் இதுலயே ஒரு டவுட் இருக்கு. என்னடா அவன் எல்லாத்துலயும் டவுட் கேட்கறான்னு நினைச்சுக்காதீங்க. நான் வந்து ஒரு மக்களோட கேள்வி தான் உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணை வேண்டும்னு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டு போனாரு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனப்போ பொதுப்படையான கருத்து என்னன்னா, இவர் ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலைக்கு அப்புறம் அதிகமாக வந்த ஒரு கருத்து ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா கோல்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அதில் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் பேரையுமே சேர்த்து பேசினாங்க. சீமான் அண்ணன் அவர்களும் வந்து பேசிட்டு போனாங்க. இவ்வளோ விஷயம் இருந்தது. சிபிஐ விசாரணை கேட்க காரணம் என்ன அப்படின்னா, சிபிஐ இப்போ யார் கையில் பாருக்கு, சென்ட்ரல் எலெக்ஷன் யார் அவங்க கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அப்போ வந்து சிபிஐ வந்து அந்த ஆருத்ராவெல்லாம் மூடிடுவாங்க, இதை வந்து ரவுடி பஞ்சாயத்தா மாற்றி அப்படியே முடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பொதுப்படை இருக்குல்ல பிரதர். இப்போ சிபிஐ கேட்கறது அதுக்கு தானான்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நான் ஒரே விஷயம் பிரதர், இந்த ஆருத்ரா மேட்டரை பொறுத்தவரை அதை பற்றி நான் பேசவே விரும்பல.
ம். சரி.
காரணம், நிரூபிக்கப்படாத விஷயங்களை அவன் வரவன் போறவனா ஒரு கருத்தை சொல்லிட்டு போனா அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல பாஜக இல்லை.
ம். கண்டிப்பா.
எதுவாக இருந்தாலும் நிரூபிக்கட்டும்.
ம்.
இவங்களுக்கு சொல்லக்கூடிய அலிகேஷன் சொல்லக்கூடியவங்க நிரூபிச்சுட்டு பேசணும். சும்மா ஏதோ தானோ நான் கூட 1000 விஷயம் சொல்லலாம் பிரதர். நான் கூட சொல்லலாம், உங்களுக்கு தொடர்பு இருக்குது பிரதர், நான் சொல்லலாம் ஆருத்ரால பிரதருக்கு தொடர்பு இருக்குது.
ம்.
யார் வேணா எதனா பேசலான்றது ரொம்ப தவறான விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கருத்து சுதந்திரன்ற பேர்ல கண்டதையும் பேசுறாங்க. புரட்சி இளைஞர் அண்ணாமலையாருக்கு எந்த விதத்திலும் தொடர்பு இல்லை.
ம்.
நாங்கள் அவரோட க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆட்கள், நாங்கள் சொல்றோம் அது போலலாம் கிடையாது. இது ஏதேதோ ஒன்று பிரதர். இன்னைக்கு இன்டெலெக்சுவலாக பேசுறாரு பிரதர், இன்னைக்கு இன்டெலிஜென்ட்டாக பேசுறாரு, இன்னைக்கு மக்களோடு வலிகளையும் வேதனைகளையும் புரிந்த தலைவராக இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்து காழ்ப்புணர்ச்சி, எதை சொல்லி புறந்தள்ளுவது, எதை சொல்லி ஓரங்கட்டுவது, எதை சொன்னா அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகும், எதை சொன்னா லைம் லைட்டை குறைக்கலாம், இதைத்தான் நீ டார்கெட் வச்சு சுத்துறாங்களே தவிர அவர் மேலதான் அலிகேஷன் வைக்கவே முடியாது பிரதர். இந்த அலிகேஷன் எல்லாம் எடுபடாத அலிகேஷனாக மாறும். யார் மேல அலிகேஷன் வச்சா செட் ஆகுமோ அவங்க மேல போய் சொல்லுங்க.
ம்.
உண்மையான காவல்துறை அதிகாரியாக இருந்து நேர்மையாக பணி செய்து வந்தவர் அண்ணன் அண்ணாமலையார். நீங்க அதனால அவர் மேல நீங்க இதெல்லாம் 1000 சொன்னாலும் அதெல்லாம் எடுபடவே எடுபடாது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை வேணும் என்பது புரட்சி இளைஞர் அண்ணாமலையாருடைய கோரிக்கை. இது தொடர்பாக மத்திய அரசு நாங்கள் பேசியிருக்கிறோம். அண்ணாமலையார் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதற்குண்ட நடவடிக்கை மத்திய அரசு நிச்சயம் செய்து கொடுக்கும்.
இப்போ பிரதர், சட்ட ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. இப்போ திமுகவோட சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட படுகொலைக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கும் என்கவுண்டர்கள், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிறைய கைதுகள்ங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. சட்ட ஒழுங்கு இப்போ மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு அப்புறம் சட்ட ஒழுங்கு மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து இதுவும் ஒரு கண் துடைப்புன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
மாறணுன்றது என்னோட எண்ணம், மாற்றுவாங்களான்றது தெரியல, பெரிய சந்தேகம் பிரதர்.
சந்தேகம். ம்.
அதாவது ஒரு சில விஷயங்கள் ஒரு சமுதாயத்தில் அதிக பழக்கங்கள் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கஞ்சாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கஞ்சா, போதைப் பொருள் இதை வைத்து தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நடக்குது.
சரி.
நார்மலாக ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க உட்கொண்டு இதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க அதை பண்ணுறாங்க. இதையெல்லாம் முதல்ல எராடிகேட் பண்ணணும், இதெல்லாம் சரிப்படுத்தணும் முதல்ல. இதெல்லாம் ஒரு சட்ட ஒழுங்கை பொறுத்தவரை காவல்துறைக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுங்க. அதே போல் நிர்வாகத்தை முதலமைச்சர் அவர்கள் பார்க்கணும்.
ம்.
சட்டம் ஒழுங்கு என் நேரடி கண்காணிப்பில் இருக்கு சொன்னாரா இல்லையா?
சொன்னார் தான்.
அந்த கண்காணிப்பு என்ன ஆச்சு? தூங்கிட்டாரா தலைவர்? அந்த கண்காணிப்பில் அவர் வைக்கணும். முதலமைச்சர் இதுக்கு ஸ்டேபிளான ஆக்ஷன் எடுத்தா வரக்கூடியவர்கள் பயப்படுவாங்க. சட்டம் ஒழுங்குல உண்மையான குற்றவாளிகளை பிடித்து தண்டனை கொடுக்கக்கூடிய நேரத்தில் மற்றவங்களாம் பயப்படுவாங்க. இந்த போதைப் பொருளுடைய புழக்கத்தை எல்லாம் தடுப்பது யார் கையில் இருக்கு? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இருக்குது. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அதை ப்ரிவென்ட் பண்ணணும். மார்க்கெட் உள்ளே விட்டுட்டு ஏய் தண்ணி அடிக்காத, ஏய் பண்ணாத, ஒரு இதில் சொல்லுவாங்க பாருங்க, ஒயின் ஷாப் வச்சுட்டு 100 மீட்டரில் போலீஸ் நிற்பாங்க. வந்தீங்க ஒயின் ஷாப்பை மூடிட்டா போலீஸ் எதுக்கு நிற்கணும், இவன் ஏன் குடிக்க போறான்?
ஆமா.
அது போல நீங்கள் வரக்கூடிய உள்ள வர்றதுக்கே அலோவ் பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய அக்கரன்ஸ் வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
ம்.
அதனால நீங்கள் பண்ண வேண்டிய வேலையை நீங்கள் பண்ணுங்க. டக்குன்னு காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் மாத்துறது, மாத்திட்டா புரட்சி ஆயிருமா? அப்படியே யார் பலியாடு?
அதான் பிரதர் சந்தேகம். மாத்துனா ஆயிடுமா? அதான் கேள்வி.
யார் பலியாடு? காவல்துறை அதிகாரிகள் பலியாடா? நீங்க பண்ண உங்களுக்கு இல்லாத நிர்வாகத்திறன், நீங்க நிர்வாகத்திறன் இல்லாமல் இருக்கீங்க, அது காவல்துறை என்ன பண்ணும்? நான் சொல்வது ஒரு விஷயம்தான், அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை கொஞ்சம் கொஞ்சம் பார்வையிடணும், கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அது மேலே. மற்ற விஷயங்களை தான் நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க, மற்ற விஷயத்துல அலிகேஷன் பண்ணுறீங்க, மற்ற விஷயத்தை திருடுறீங்க, எங்களை பழகிக்க வேற சொல்கிறீங்க. நாங்கள் அதை வேறு வழி இல்லாமல் இன்னும் 2 ஆண்டு காலம் மூச்சு முட்டை முட்டை நின்று தான் ஆகணும், ஒரு வழி இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு விஷயத்திலேயாவது திமுக கொஞ்சம் கவனம் பெறணும், கவனத்தை கொண்டு போயே தீரணும்.
ம்.
இதை மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலையாரும் சொல்லியிருக்காரு, பாஜகவும் வலியுறுத்துது. அது இல்லாத பட்சத்தில் திமுக இனி வாழ்நாளிலேயே ஆட்சிக்கே வர முடியாத சூழ்நிலை, எம்எல்ஏக்களை ஜெயிக்க முடியாத சூழ்நிலை உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம
இவங்களோட சுயநலத்துக்காகவாது, இவங்க தேர்தல் அரசியலுக்காகவாது கொஞ்சமாவது சட்ட ஒழுங்கை பாருங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
நம்ம இவ்வளோ விஷயம் பேசுறோம் பிரதர். ஆனா காசு வாங்கிட்டு திரும்ப ஓட்டு போட்டுறாங்களே பிரதர்.
அதுதான் பிரச்சனை இருக்கு.
ம்.
இப்போ டானிக் உள்ள போனது வேலை பார்க்குது. அதுவும் டானிக்கை 3 நாளைக்கு முன்ன கொடுத்தா டானிக் செயல் எழுந்து போகுது. நாளைக்கு எலெக்ஷன்னா முன்னாள் சாயந்தரம் பட்டுவாடா பக்காவா நடக்குது. இதுவே ஒரு மத்திய அரசாங்கம் திட்டம் கொண்டு வந்து பணத்தை கொடுக்கடா மக்கள்கிட்டன்னு சொன்னா அதுல 100 ரூபா, 1000 ரூபா, 200 ரூபா, 500 ரூபான்னு திருடுறது. ஆனால் எலெக்ஷன் டைம்ல திருடின காசை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதுதான் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு பணம் தான் பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஐயா கருணாநிதி காலத்தில் கொண்டு வந்தது தான் அந்த பணப்பழக்கம். அவங்க சாதனை கட்டிங்க, இது ஒரு சாதனை எழுதிக்கோங்க.
ம்.
அதையும் பணப்பழக்கத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது திமுகவோட சாதனை.
ம்.
நோட் பண்ணிக்கோங்க. திமுக காரங்க தெரியும்னு வச்சுக்கோங்க. பணம் கொடுப்பாங்க, வசனமாக பேசுவாங்க, 2 பாட்டை போடுவாங்க, நமக்கு என்டர்டைன்மெண்ட் காமிச்சிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன? வேற எதாவது யோசிச்சிடக்கூடாது, வேற எதுவும் நீங்கள் சிந்திச்சிடக்கூடாது. யோசிச்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என் கதை கந்தல். அதனாலேயே ஸ்மார்ட்டாக எப்படிலாம் பிஹேவ் பண்ணுமோ, எப்படி எப்படிலாம் என் மக்களை ஏமாற்றி எப்படி எப்படிலாம் ஜாலியாக அரசியல் பண்ணணுமோ அப்படின்ற வித்தை தெரிஞ்ச ஆளு நினச்சி பண்ணுறாங்க. அந்த வித்தையெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அவர்களை ஓரம் கட்டக்கூடிய காலம் தமிழ்நாட்டில் நிச்சயம் வந்தே தீரும். தர்மம் தர்மம் நின்றே தீரும், வென்றே தீரும். அதர்மத்தை ரொம்ப நாள் மக்கள் என்டர்டைன் பண்ண மாட்டாங்க. எங்கள் மக்கள் என்ன பாருங்க, அதர்மத்தையும் 70 வருஷம் என்டர்டைன் பண்ணிட்டாங்க. இனியும் அது நடக்காது. தர்மத்தின் பக்கமான ஆட்சி பாஜக ஆட்சியானது வரும்.
ம்.
நான் திரும்ப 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 ஒரு ஒரு டைலாக் பக்கத்துலையும் பாஜக ஆட்சி வரும், பாஜக ஆட்சி வரும்னு சொல்றதுக்கு காரணம், ஒண்ணுமே செய்யாம ஜாலியாக சுத்திட்டு ஹாயா அமெரிக்கா, ஹாயா சிங்கப்பூர், ஹாயா ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஹாயா அப்படியே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஹாயா பில்டர் கம்பெனி, ஹாயா சரக்கு கம்பெனி, இப்படி எல்லாம் கம்பெனி மேலே கம்பெனி ஆரம்பிச்சுட்டு ஹாயா டிஃபெண்டர் காரில் போகக்கூடிய இவர்களை இவ்வளவு கர்ஜித்து எல்லா மேடையிலும் பேசும்போது மக்களை சார்ந்து நிற்கிறோம் நாங்கள்.
சரி.
இன்னைக்கு மக்களோட எல்லா விதத்துலையும், அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நிற்கக்கூடிய நாங்கள் ஏன் சொல்லக்கூடாது? அதனால தான் நீங்கள் நான் பேசும்போது சம்டைம்ஸ் ஊப்பி மாதிரி யோசிச்சிருப்பீங்க. நாங்கள் ஊப்பிலாம் இல்லை, நாங்கள்லாம் உண்மையான கட்சிக்கான உடன்பிறப்பு. நாங்கள் பாஜகனுடைய உடன்பிறவா ஆட்கள் நாங்கள். அதனால் பாஜக ஆட்சி அமைப்பதில் எங்களை போன்ற இளைஞர்கள் பங்கு பெரிய அளவில் இருக்கும்.
ம்.
நாங்கள் எல்லாம் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் இன்னைக்கு இந்த அளவு கட்சிக்காக பேசுகிறோம். திமுகவில் ஒருத்தரும் வரமாட்டாங்க, ஒருத்தரும் பேச மாட்டாங்க. டானிக் போனாதான் வாயே திறக்கும். அதுதான் திமுகவோட விஷயம்.
காத்திருப்போம் பிரதர். நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் நடக்குதான்னு காலம் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.